Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
Mister Gold Sunflower Oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
சிவத்தை மறக்கக்கூடாது, இறைவனை மறக்கக்கூடாது, அந்த ஆற்றலை மறக்கக்கூடாது, பிறவியை அறுக்குவதற்குரிய முயற்சியை கைவிடக்கூடாது. நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழணும்னா அர்த்தம் தெரியுதாமா? தெரியல, தெரியவே தெரியாது. ஏன்னா யாரும் இந்த உரையை எழுதுனவங்களும் சொல்லலை. இப்போ சொல்றேன் கேட்டுங்க. தருமமிகு சென்னையில் கந்தகோட்ட துள்வலர் தலமோங்கு கந்த வேலே. ஒரு இடத்த சொல்றார். சென்னையில கந்தகோட்டம், அந்த கந்தகோட்டத்தை தான் சொல்றார். தருமமிகு சென்னையினர். இப்ப சென்னை அவர் வாழ்ந்த காலத்துல தர்மமிகு சென்னை அவருக்கு தெரிஞ்சுது. இப்ப அவர் வந்தாருன்னா அது தர்மமிகு சென்னைன்னு சொல்ல மாட்டார். முதல்ல இருப்ப வரமாட்டார். இப்ப வரு நான் மறுபடியும் வருவேன், கட்டாயம் வரமாட்டார். இப்ப vallalar. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி. உன்னுடைய முகம் எப்படி குளிர்ச்சியான முகம். இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, முருகனுக்கு ஆறு முகம். அந்த ஆறு முகத்துல ஒரு முகத்தை அவர் பாக்குறாரு, தன்முகத்தமா பாக்குறாரு, குளிர்ச்சி பொருந்திய முகமா பாக்குறாரு.
இந்த வள்ளலாரோட இந்த பாடல் வரிகளோட வந்து திருமூலர் எங்கெல்லாம் பொருந்தி போகிறார்?
எல்லா இடத்துலையும் பொருந்துறாரு.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கடவுள் எப்பவுமே நம்ம கவனிச்சுட்டே இருக்காரா?
கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கார். வரிகளில் வார்த்தைகளாக இருக்கும். ஆனால் இது இப்போ நாம் சில செய்யுள்களுக்கெல்லாம் முக்கியமான சொற்களுக்கெல்லாம் ஒரு தமிழில் ஒரு சொற்களுக்கு நாலஞ்சு பதம் போட்டிருப்பாங்க. ஆனால் அப்படி போடுவது அகராதி. அப்படி அகராதி ஏன்னா ஒரு தமிழ் சொல்லுக்கு பல பொருள்களாக அகராதி இருக்கும். ஆனால் சித்தர்கள் பாடலில் பரிபாஷையாக சொல்லியிருப்பாங்க. பரிபாஷையாக சொல்லும்போது இதுக்கு இதுதான் அர்த்தம்னு எடுக்க முடியாது. சிவத்தை மறக்கக்கூடாது, இறைவனை மறக்கக்கூடாது, அந்த ஆற்றலை மறக்கக்கூடாது, நம்ம பிறவியை அறுக்குவதற்குரிய முயற்சியை கைவிடக்கூடாது. அப்போ இதை தான் அவர் வலியுறுத்துறாரு அதில். அதனால் மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். அர்த்தம் சொல்றார். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். பட்டியல் போடுறாரு. நாமளும் போடுறோம், அவரு அங்கே நமக்காக தான் போட்டு காமிக்கிறாரு. ஆனால் மதி வேண்டும்னாரு, அறிவு, அறிவே தெய்வம், அதனால தான் நீ வேணும்னாரு. நாம் என்ன பண்ணிக்கிறோம், நமக்கு நமக்கு இருக்கிற ஏற்கனவே இருக்கிற அறிவு இன்னும் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணணும், நான் தான் உலகத்தில் விஞ்ஞானியாக வரணுன்ற அறிவு தான் நமக்கு வருது. ஆனால் அவர் அத்தை கேட்கல, அறிவே தெய்வம்னு உணர்ந்தவர் vallalar. அதனால் மதி வேண்டும் நிதய வேணுன்றார். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நின் கருணை நிதி என்பது எது? அருள்.
இப்படி புரியணும். அந்த பாட்டுலாம் மெய்ப்பொருளையே பார்க்கணும். அப்போ மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழணும்னா அர்த்தம் தெரியுதாமா? தெரியல, தெரியவே தெரியாது. ஏன்னா யாரும் இந்த உரையை எழுதுனவங்களும் சொல்லலை. இப்போ சொல்கிறேன்னு கேட்டுக்கோ. நோயற்ற வாழ்வுனா பிறவியில் இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். பிறவியே நோய், பிறவி பிணி.
அதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொன்னது. குறைவற்ற செல்வம் என்பது குறைவற்ற செல்வம் என்பது இறைவன். நோயற்ற வாழ்வு என்பது இந்த உடம்பு, உடம்பு நோயில் இருக்குது. இந்த நோயில் இருக்கிறவரில் அந்த குறைவற்ற செல்வம் நம்மக்கிட்ட இருக்காது. இந்த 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 நோய் போயிடுச்சுன்னா, இந்த பிறவி போயிடுச்சு, இந்த இனி பிறவி இல்லைன்னா நாம் மெய்ப்பொருளில் போய் சேர்ந்துட்டோம்னு அர்த்தம். திருவடி சேர்ந்துட்டோம், முக்தி அடைஞ்சிட்டோம்னு பேர். அர்த்தம் இதான். தமிழ் அர்த்தம் எப்படி தகராறாக இருக்குது பாருங்க. தருமமிகு சென்னையில் கந்தகோட்ட துள்வலர் தலமோங்கு கந்த வேலே. ஒரு இடத்த சொல்றார். சென்னையில் கந்தகோட்டம், அந்த கந்தகோட்டத்தை தான் சொல்றார். தருமமிகு சென்னையினர். இப்போ சென்னை அவர் வாழ்ந்த காலத்தில் தர்மமிகு சென்னையா அவருக்கு தெரிஞ்சுது. இப்போ அவர் வந்தாருன்னா அது தர்மமிகு சென்னைன்னு சொல்ல மாட்டார். முதல்ல இருக்க வரமாட்டார். இப்போ வரு நான் மறுபடியும் வருவேன், வருவிக்க உற்றேன், வருவேன்னு சொன்னார். கட்டாயம் வரமாட்டார். இப்போ vallalar ஏன் வந்தார்னா அவர் வரத்துக்கே தோணாது. சென்னை அதில் அவர் கந்தகோட்டத்துக்கு இப்போ வரவே மாட்டார். அவர் வணங்கின சாமி தான் கந்தகோட்டம். ஏன்னா தர்மமிகு சென்னையா இப்போ இல்லை. ஆனால் தர்மமி அவர் வாழ்ந்த காலத்தில் தர்மமிகு சென்னை, தர்மமிகு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேலே. அந்த தலம் இன்னும் மேலும் ஓங்கணுன்றார். அதை இன்னும் வாழ்த்துறாரு, முருகனை வாழ்த்துறாரு, அந்த தலத்தை வாழ்த்துறாரு, மக்களெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார். தலமோங்கு கந்த வேலே தன்முக துய்யமணி. இப்போ வந்துட்டார். இதே முதல் வரிக்கிலே வராரு. தன் நாலாவது வரி அதுவே அறிந்து கொண்டேன்னு சொன்னார்ல, அன்பும் சிவமா. இப்போ அங்கே அதான் வர்றாரு. தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முகம் என்ன? மூன்று சுழின்னு, மூன்று சுழின்னு, ரெண்டு சுழி போட்டால் தன்முகம் என்பது தனக்கு தானே ஆயிடும். அது இல்லை, மூணு சுழின்னு. தன்முக துய்யமணி, முகம்னா நோக்குதல்னு அர்த்தம். தன்முக துய்யமணி உன்முக சைவமணி. உன்னுடைய முகம் எப்படி? குளிர்ச்சியான முகம். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, முருகனுக்கு ஆறு முகம். அந்த ஆறு முகத்தில் ஒரு முகத்தை அவர் பார்க்குறாரு, தன்முகத்தமாக பார்க்குறாரு, குளிர்ச்சி பொருந்திய முகமாக பார்க்குறாரு. யாரு? vallalar. அந்த கந்தகோட்டத்து இறைவனை குளிர்ச்சி முகம், குளிர்ச்சி பொருந்திய முகமாக அவர் நோக்கிறார்.
இப்போ vallalar வந்து இவ்வளவு விஷயங்களையும் வந்து பாடியிருக்கார். இந்த வள்ளலாரோட இந்த பாடல் வரிகளோட வந்து திருமூலர் எங்கெல்லாம் பொருந்தி போகிறார்?
எல்லா இடத்துலையும் பொருந்துறார், பொருந்தாத இடமே கிடையாது. ஆனால் ஒரு இடத்துல அவர் அவர் vallalar பொருந்துற இடம் எல்லா இடத்துலையும் இருக்குது. சில இடங்கள்ல கருத்துக்கு, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா பேதம்னு சொல்லுவாங்க. பேதம்னா மாறுபட்டது, பாட பேதம்னு சொல்லுவாங்க. பாட்டு எழுதுகிற போது thirumoolar thirumanthiram நான் ஒரு அஞ்சாறு பதிப்பில் பார்த்துருக்கிறேன். அதில் ஒரு பதிப்புகளை திருமூலர் ஓலையிலேருந்து எழுதுனாங்க இல்லையா, ஓலையிலேருந்து எடுத்து பிரிண்ட் போட்டாங்க இல்லையா thirumoolar thirumanthiram, அந்த ஓலைச்சுவடிக்கும் நம்ம போட்ட பதிப்புலையும் தப்பு இருக்குதுன்னு பாடபேதம்னு காமிக்கிறார் சுப அண்ணாமலை பேராசிரியர். அவருடைய பதிப்பை நான் பார்த்தேன். ஒரு பாடபேதம் என்பது ஓலையிலேருந்து வரும்போதே எடுத்து எழுதும்போது வருது. சரி, அவர் எழுதின ஓலை ப பாடபேதம் இருக்கட்டும். இப்போ கம்ப்யூட்டர் படிச்சுட்டு பிள்ளைகள்லாம் அடிக்கிறாங்கல்ல, இப்போ இப்போ புத்தகம் தயாரிக்கிற போது இவங்க கம்ப கணினியில் பண்ணுறது மொத்தம் மொத்தமே தப்பாக வருது. இப்போ ஏன்னா அவங்களுக்கு தமிழ் தெரியாது, அவங்க ஆங்கில வழியில் படித்தவங்க. ஆங்கில வழியில் இருக்கக்கூடிய தட்டச்சு தான் இப்போ அதில் இருக்குது. அடிக்கிறதெல்லாம் தப்பு தப்பாக அடிக்கிறாங்க. அதனால் இது வந்து தவறு. இது இது மாதிரி இருக்கும். நீங்கள் சொல்கிற அந்த பிழைகள் எப்படி வந்திருக்கும்னா, இந்த குற்றம் சொல்கிறாங்க இல்லையா, திருமூலருடைய பாட்டில் அவர் தெளிவாக சொல்லலை அப்படின்னு, தெளிவாக நாம் புரிஞ்சிக்கல, இல்லைன்னா அந்த பாட்டு தப்பாக இருக்கும். ஆக ஞானி என்னைக்கு ஒரு வாரியார் சொன்னதில் எந்த ம அப்பீலுக்கும் போக முடியாது. வாரியார் சொன்ன வார்த்தையில் ஞானிகள் ஒருவரை ஒருவர் குறை சொல்வதற்கு இல்லை, யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. ஞானிகள் மாறி சொல்ல மாட்டாங்க, இந்த ஞானி ஒன்று அந்த ஞானி ஒன்றுன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்வதில் நானும் உறுதியாக இருக்கிறேன். அதனால் vallalar அத்தனை பேரையும் வழிமொழிவாரே தவிர யாரையும் vallalar குறை சொல்ல மாட்டார். என்னுடைய அறிவு இது, என்னுடைய சிற்றறிவு. யாரையும் vallalar மதிப்பிட்டு வள்ளலாருடைய குணத்தை நம்ம நினைக்கிற போதே அவர் சொல்லவே மாட்டார்னு நான் உறுதியாக நினை நம்புகிறேன். ஏன்னா கருணை உள்ளம், அன்பு உள்ளம், அந்த பேதம் பேதமே அவரே சொல்கிறாருமா. எத் அந்த பாட்டெல்லாம் இவங்க இவங்க தனக்கு சாதகமான பாட்டு மட்டுமே சொல்கிறாங்களே தவிர அந்த சன்மார்க்கிகள் அந்த பாட்டில் என்ன முடியும், எத்துணையும் பேதமுறாது எவ் நான் சன்மார்க்கி பேச்சு பேசுகிற மாதிரி ஆகிட்டு திருமூலர் பேச்சு போகாம, எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் ஓக்கின்றார் யார் அவர் உளந்தான் சித்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் அறிந்தேன். நான் அறிந்தேன்னு சொன்னது தெளிந்தேன்னு சொன்னேன். அந்த பாட்டில் தெளிந்தேன்னு இருக்கு. அந்த வித்தகர்க்கே ஏவல் செய்ய என் மிகம் என் மனம் மிக விழைந்ததாலோ, சாதாரணமாக கூட மிக விழைந்ததாலோ, அந்த வித்தகர் யாரு, அப்படி யார் நினைக்கிறாங்களோ அவங்களுடைய திருவடியை நான் வணங்க தயாராகிறேன்னு vallalar சொல்றார். அது அப்போ அவர் சொல்ற அதுக்கு ஆழமான அந்த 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 பாட்டினுடைய கருப்பொருளே எது தெரியுங்களா? பேதமில்லாது, எத்துணையும் பேதம் இருக்கக்கூடாது. அப்படி பேதமில்லாத எத்துணையும் பேதம் இல்லாதவரா இந்த ஞானிகள் கிட்ட போய் அவர் பேதம் பார்த்தாருன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அபத்தம். என்னால் ஜீர்ணிச்சிக்க முடியாது. யாருன்னா சொல்லிட்டு போட்டோம், நான் சொல்ல மாட்டேன். vallalar மாதிரி ஒரு ஆள் கிடையாது. அதை என்னால் உயர்த்தி தான் சொல்லுவேன். யாரையுமே உயர்த்தணும், யாரையுமே அவர் அவங்க தப்பி தவறி என் வாயில கூட ஏதாவது தப்பி தவறி வந்துட்டா நான் நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருப்பேன். தவறு இல்லை, ஏன்னா நான் நினைப்பது ஒன்று செய்வது ஒன்று, வாயில் வர்றது ஒன்றாயிடும். அது அது வந்து நம்ம வேணும்னு செய்வதில்லை, அது கவனக்குறைவாலேயோ இல்லை நினைப்பது ஒன்று வாயில் வருவது ஒன்றாக வந்துடும். அது வந்து பிழையாக இருந்தால் பிழைன்னு தான் சொல்லணுமே தவிர அதுதான் சரின்னு வாதிடக்கூடாது. ஏன்னா நமக்கு நான் நானும் சராசரி மனிதன், சராசரி கவனம் அவ்வளோதான் இருக்கும். நான் பிழையை செய்யக்கூடாதுங்கிறது தான் நான். அதனால் பிழை செய்தால் மன்னிக்க முதல்ல அந்த பண்பாடு வளர்த்துக்கணும். பிழை என்றால் பிழை என்று நம்ம நாம் சொன்னதானே தப்பு தான் ஒத்துக்கிறது என்ன தவறு? தப்பு இதில் என்ன இறை நம்ம உள்ளம் உள்ளம் உள்ளமறிந்து பொய்படா ஒழுக்கம்னுவார் vallalar, புண்படா உடம்புன்னுவார், பொய்படா ஒழுக்கன்னுவார், பொய்படாதான் ஒழுக்கமே பொய்படக்கூடாதுன்னுவார். அப்பேற்பட்ட நெறியானவரை போய் அவர் இதெல்லாம் சொல்லவில்லை, அவங்க விளக்கமாக சொல்லவில்லைன்னா வல்ல அவர் சொன்னார்னா அந்த பாட்டில் இருக்குதுன்னா நான் இப்போ சொல்லுவேன், thirumoolar thirumanthiram இடைச்செருகல் வந்ததுன்னா vallalar பாட்டில் யார் இடைச்செருகல் பண்ணணும்னு நான் சொல்ல வேண்டி வந்துடும். அதனால் வாதத்துக்கெல்லாம் போகக்கூடாது.
இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி, வணக்கம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்க உங்களுக்காக ரெடியா காத்துட்டு இருப்போம்.
நாங்க எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்க சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
Mister Gold Sunflower Oil, அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.